بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين، الصلاة والسلام على سيدنا محمد أشرف الأنبياء وخاتم النبيين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. فإن خفتم ألا يقيما حدود الله فلا جناح عليهما فيما افتدت به. صدق الله العلي العظيم. قال النبي صلى الله عليه وسلم: أيما امرأة سألت زوجها الطلاق من غير ما بأس فحرام عليها راعية الجنة. صدق رسول الله صلى الله عليه وسلم. புனிதமிக்க இந்த ஃபிக்ஹ் ஆய்வரங்கத்தை தலைமை பொறுப்பேற்று நடாத்தி கொண்டிருக்கக்கூடிய கல்லூரியினுடைய முதல்வர் என்னுடைய ஆசிரியர் பெருந்தகை உட்பட என்னை வார்த்தெடுத்த என் ஆசிரியர் தந்தைமார்கள், மஸ்லஹி ஆலிம்கள், நம் கல்லூரியினுடைய நிர்வாக பெருமக்கள் எல்லோருக்குமாய் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஃபிக்ஹ் ஆய்வரங்கத்தில் எனக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய இந்த தலைப்பு இதுபோல் நவீன கால பிரச்சனையிலேயும் இந்த தலைப்பு பிரபலமாக நடமாடுவதை நாம் காண்கின்றோம். அதாவது ஹுலா என்கின்ற அந்த முறை ஒரு பெண்ணினுடைய தலாக்காக ஆகுமா என்ற நவீன காலத்தினுடைய ஒரு பிரச்சனை. ஏனென்றால் இன்றைய காலகட்டத்தில் இந்த ஹுலா கேட்கக்கூடிய பெண்களுடைய எண்ணிக்கை அது மிகவும் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. நம்மை விட்டு மறைந்த நம் தமிழக தமிழ்நாட்டினுடைய முன்னாள் தலைமை காஜி சலாவுதீன் சாஹிப் ரஹமத்துல்லாஹி அவர்களும் கூட நிறைய திருமண மேடைகளிலே ஒரு விஷயத்தை சொன்னார்கள். அதாவது இரண்டாயிரத்திற்கு முன்னால் வரை அவர்களிடத்திலே வந்த வழக்குகள் எல்லாம் ஒரு ஆண் தலாக்கு கேட்டு வந்தவைகள். இரண்டாயிரத்திற்கு பின்னால் அவர்களிடத்திலே வரக்கூடிய வழக்குகளிலே அதிகமாக ஒரு பெண் குலா கேட்டு வரக்கூடிய அந்த பஞ்சாயத்து தான் அதிகமாக இருக்கிறது என்பதை அவர்கள் பழைய மேடைகளிலே மஜ்லிஸ்களே பதிவு செய்திருக்கிறார். அந்த அளவுக்கு இன்று குலா என்பது ஒரு சாதாரண விஷயமாக சர்வ சாதாரணமாக மாறிவிட்டதை நாம் காண்கின்றோம். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த குலா என்பது ஒரு பெண்ணினுடைய தலாக்காக ஆகுமா? இதை நாம் விளங்கிக் கொள்வதற்கு முன்னால் தலாக் என்றால் என்ன, தலாக்கிலே எத்தனை வகைகள் இருக்கிறது, எப்படியெல்லாம் தலாக் நிகழும், அப்படி நிகழ்ந்தால் அதனுடைய சட்டம் என்ன என்று சொல்லி ஒரு பெரிய விரிவுரையை சொல்ல போனால் இந்த தலாக் சம்பந்தமாக ஒரு ஃபிக்ஹ் ஆய்வரங்கத்தையே சொல்ல வேண்டிய விஷயம். ஆனால் அதற்கு நேரம் இல்லாத காரணத்தினால் உங்களிடத்திலே சில விஷயங்களை மட்டும் நான் கோடிட்டு மட்டும் காட்ட விரும்புகிறேன். ஏனென்றால் இந்த விஷயங்களை சொல்லிவிட்டால் குலா என்பது பெண்ணினுடைய தலாக்கா இல்லையா என்பதை நமக்கே விளங்கிவிடும். பொதுவாக தலாக் ரெண்டு வகையா இருக்குது. ஒன்னு தலாக்கு, இன்னொன்று முல்ஹகாத்துகள், தலாக்கோடு சம்பந்தப்படக்கூடியது. உதாரணமாக லிஹார், ஈலா, லிஆன் போன்றவைகள் எல்லாம் தலாக்கோட முல்ஹகாத்துகளில் உள்ளது. அதாவது இன்னைக்கு நமக்கு நிறைய பேருக்கு அதனுடைய புழக்கத்தில் இல்லை, ஆனாலும் இன்று நம்மிலே நிறைய பேர் அதை பயன்படுத்துகிறார்கள். உதாரணமா ஈலா இருக்குது. ஈலானா என்ன? ஒரு கணவன் தன் மனைவியை நான்கு மாதம் உன்னோடு நான் சேர மாட்டேன் அப்படின்னு சொல்லி சத்தியம் பண்ணிட்டார் என்று சொன்னால், அவர் நாலு மாசம் வரைக்கும் சேரலைன்னு சொன்னா அது தலாக்கே பாயினர். இன்னும் எத்தனை பேர் சண்டையில கோபத்துல தன் மனைவியை அப்படி சொல்லிவிட்டு அப்படி சேராமல் இருந்து விட்டால் அவர்களுக்கு மத்தியிலே விவாகரத்து ஏற்பட்டு விட்டது. பிறகு அவர்களுக்கு புதிதாக தஜீதுன் நிக்கா, திரும்பவும் புதிதாக அவர்களுக்கு திருமணம் நடத்த வேண்டும். இது போன்ற நிறைய சட்டங்கள் அதனுடைய பெயர்கள் நமக்கு தெரியாவிட்டாலும் கூட புழக்கத்திலே இருக்கிறது. இரண்டாவதாக தலாக்கோடு முக்கியமான ஒரு விஷயம், தலாக்கிலே பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள். அதிலே இரண்டு வகையாக இருக்கிறது. ஒன்று சரியான வார்த்தை, இன்னொன்று கினாயாவான வார்த்தை. பொதுவா இந்த சரியான வார்த்தைக்கு நியத்து தேவையில்லை. அவரே ஒரு சரியான தெளிவான வார்த்தையில தன் மனைவியை பார்த்து தலாக் என்று சொல்லிவிட்டால் அவர் அதை நாடாவிட்டாலும் கூட அங்கே தலாக் நிகழ்ந்துவிடும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, ஜித்துஹுன்ன ஜித்துன் வஹஸ்லுஹுன்ன ஜித்துன். விளையாட்டாக சொன்னாலும் நிறைவேறிவிடும். ஆனால் ஒருவர் கினாயத்தான வார்த்தை நேரடியாக சொல்லாம சூசகமா மறைமுகமா தலாக்கை உணர்த்தக்கூடிய வார்த்தை சொன்னால் அதிலே சில சூரத்துகளிலே நியத் என்பது அவசியம். அதே போல்தான் தலாக்கிலே வெறுமனே எந்த விஷயத்தோடும் சம்பந்தப்படாமல் ஒரு மனிதன் தலாக் என்று சொன்னால் அதற்கு முனஜஸ் என்று சொல்லப்படும். அல்லது நீ இப்படி செய்தால் நீ தலாக் ஆகி விடுவாய் என்று சொல்கின்ற பொழுது இதற்கு முஅல்லக், அதாவது அந்த மனைவி அந்த காரியத்தை செய்து விட்டால் அவள் தலாக் ஆகி விடுவாள். இன்னொன்று இருக்கிறது முலாஃப், இந்த மாதம் வந்து விட்டால், இந்த காலம் வந்து விட்டால் நீ தலாக் ஆகி விடுவாய் என்று சொல்கின்ற பொழுது அந்த காலம் வந்து விட்டால் அவள் தானாக தலாக் ஆகி விடுகிறாள். அடுத்ததாக மிகவும் முக்கியமான விஷயம், இந்த ஷரியத்து தலாக்கை இரண்டு விதமாக, ஒன்று தலாக்கை சுன்னா, இன்னொன்று தலாக்கை பிதா. இது ரொம்ப தெரிஞ்சு வைக்க வேண்டிய விஷயம். ஒருவர் ஒரு இக்கட்டான சூழலிலே தலாக் தர வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டு விட்டால் அப்ப எப்படி தரணும்? ஷரியத்து சொல்லக்கூடிய சுன்னத்தான முறையிலே தான் தலாக்கை தர வேண்டும்.
எப்படி அந்த பெண் அவள் மாதவிடாயிலிருந்து சுத்தமாகிவிட்டு அவள் சுத்தமாக இருக்கக்கூடிய நேரத்திலே தான் அந்த பெண்ணுக்கு தலாக் தர வேண்டும். அதே நேரத்தில் தலாக்குக்கு மூன்று முறை அனுமதி உரிமை இருந்தாலும் கூட ஒரு முறை ஒரு தலாக்கை தான் பயன்படுத்த வேண்டும். இதைத்தான் ஷரியத்து சுன்னத்தான தலாக் என்று சொல்கிறது. இதற்கு மாற்றமாக செய்கின்ற பொழுது தலாக் நிகழ்ந்துவிடும், அதிலே கருத்து வேறுபாடு இல்லை. ஆனாலும் அந்த தலாக்குகள் பித்அத்தாக சொல்லப்படும். இதையெல்லாம் இதற்கு அடுத்து ஒன்று இருக்கிறது, அதிலேதான் நம்முடைய தலைப்பாக இருக்கக்கூடிய இந்த ஹுலா என்பது ஒன்று இருக்கிறது. கணவன் அவனுக்கு தன் மனைவியை பிடிக்கவில்லை, அவளோடு வாழ்வதற்குண்டான வாய்ப்புகள் இல்லை என்று சொன்னால் ஷரியத்து எடுத்த எடுப்பிலே தலாக்குக்கு போக சொல்லலை. ஒரு அழகான வழிமுறையை, வழிகாட்டுதலை குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு தருகிறது. முதலிலே அந்த பெண்ணுக்கு உபதேசம் செய்ய வேண்டும். அடுத்ததாக அவளை படுக்கையிலே சற்று விலக்கி வைக்க வேண்டும். அதாவது தன்னுடைய வெறுப்பை அறையிலே மட்டும் காட்ட வேண்டும். அதற்கும் இல்லை என்று சொன்னால் இரண்டு தரப்பில் இருந்தும் நீதமானவர்களை வைத்து சமரசம் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். அதுவும் இல்லை என்று சொன்னால்தான் ஃபைம்சாக்கும் பி மஅரூஃபின் அவ் தஸ்ரீஹும் பி இஹ்சான். இல்லை என்று சொன்னால் நல்ல முறையிலே அழகிய முறையிலே அவளை விடுவித்திட வேண்டும் என்று குர்ஆன் சொல்கின்றது. ஆக அந்த தலாக்கிலே ஒன்று கணவன் தனக்கு பிடிக்கவில்லை என்று தலாக் தருவது. இரண்டாவது முறை இருக்கிறது, ஒரு பெண் தன கணவனோடு வாழ்வதற்குண்டான வாய்ப்புகள் இல்லாத பட்சத்தில் இனிமேல் அவளோடு நான் சேர்ந்து வாழ்ந்தால் அல்லாஹ்வுடைய கட்டளைகளுக்கு மாறு செய்ய வேண்டும், இருவருடைய வாழ்க்கையும் நரகமாகிவிடும் என்கின்ற இக்கட்டான சூழல் வருகின்ற பொழுதுதான் பெண் தன் கணவனிடத்திலே ஹுலாவை கேட்க வேண்டும். இன்னைக்கு நிறைய பேரு அவர்கள் ஹுலாவுடைய விஷயத்துல நம்முடைய என் மரியாதைக்குரிய முஜீப் ஹசரத் அவர்களிடத்தில் வரக்கூடிய நிறைய கடிதங்களிலே இப்படி வருது, நான் என் கணவனுக்கு ஹுலாவை கொடுத்து விட்டேன். நிறைய லெட்டர்கள் என்ன நினைக்கிறாங்க, ஹுலா நம்ம கொடுத்துட்டா எப்படி ஒரு கணவர் தன் மனைவியை பார்த்து தலாக் என்று சொல்லிவிட்டால் திருமண பந்தம் முறிந்து விடுமோ, அதே போல் ஒரு மனைவி தன் கணவனை பார்த்து உனக்கு நான் ஹுலா கொடுத்து விட்டேன் என்று சொன்னால் திருமணம் முறிந்துவிடும் என்கின்ற ஒரு குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் எதிரான ஒரு கருத்து இன்று பெண்களுக்கு தரப்படக்கூடிய உரிமையாக சில இயக்கவாதிகளால், சில இஸ்லாமிய பேர்தாங்கிகளால் இன்று விளம்பரம் செய்யப்படுகிறது. இதுல பெரிய ஆபத்தான விஷயம் என்னவென்றால், நம்முடைய அஹ்லுஸ் சுன்னத் வல் ஜமாஅத்தை சேர்ந்த பெண்களும் இதிலே அகப்பட்டு இருக்கிறார்கள். அவர்களும் இது தங்களுக்கு தரப்பட்ட உரிமை என்று நினைக்கிறார். ஆனால் ஹுலா என்பது நல்லா விளங்கிக்கணும், ஹுலா என்பது ஒரு காலும் பெண்ணினுடைய தலாக்காக ஆகாது. ஏன்னா தலாக் என்பது ஹனஃபி மதத்தை சார்ந்தவரை எந்த சூரத்தாக இருந்தாலும் அது கணவனுக்கு மட்டும்தான் உரிமை.
மற்ற மூன்று மதபுகளிலே கணவன் தராத பட்சத்தில் ஒரு இக்கட்டான சூழலிலே செல்கின்ற பொழுது அந்த திருமணத்தை முறித்து வைக்கக்கூடிய ஃபஸ்க் என்கின்ற உரிமை அதுவும் பெண்ணுக்கு இல்லை. அந்த அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய நீதிபதியான காலியோ அல்லது இஸ்லாமிய அரசாங்கத்தினால் இருக்கக்கூடிய ஹாக்கிம்களினால் அந்த ஃபஸ்கை நடத்தப்பட வேண்டும். இதுதான் இஸ்லா ஷரியத்தினுடைய சட்டம். இப்போ சுருக்கமா சொல்வதா இருந்தால் தலாக்குக்கும் ஹுலாவுக்கும் என்ன தாரிஃப் சொல்றாங்க? தலாக் என்று சொன்னால் ஒரு கணவன் தன் மனைவியை எந்த பகரமும் இல்லாமல் விடுவதற்கு பேர் தலாக். ஹுலா என்று சொன்னால் தலாக்கு ஜௌஜி ஜௌஜத்துஹு பில் இவல், ஒரு பகரத்தை வாங்கி கொண்டு ஒரு மனை தன் மனைவியை கணவன் தலாக் விடுவதுதான் ஹுலா. எந்த சூரத்தா இருந்தாலும் கணவன் தான் தன் மனைவியை விவாகரத்து செய்ய வேண்டும். அதிலேயும் இப்ப இந்த ஹுலாவுடைய சூரத் என்கின்ற பொழுது பொதுவா இஸ்லாத்திலே முதல் முதலிலே நடந்த அந்த ஹுலாவுடைய சம்பவம் செய்தனா சாபித் இப்னு கைஸ் ரலியல்லாஹு தஆலா அவருடன் நடந்த நிகழ்வு. அவருடைய மனைவி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே வந்து சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், என்னுடைய கணவர் கைஸ் ரலியல்லாஹுனுடைய மார்க்க விஷயத்திலேயும் மார்க்க பற்றிலேயும் மற்ற விஷயங்களிலேயும் நான் எந்த குறையும் சொல்ல மாட்டேன். ஆனால் அவருடைய தோற்றம் இருக்கு பாருங்க, அது எனக்கு பிடிச்சதா இல்லை. அவருடைய தோற்றம் எனக்கு மனதிற்கு உகந்ததாக இல்லை. அகமதிலே சில ரிவாயத்தில் வருகிறது, எந்த அளவுக்கு சொன்னாங்கன்னா, வலௌலா மகாஃபத்துல்லாஹி லபஸக்து ஃபீ வஜ்ஹிஹி, அல்லாஹ்வுடைய அச்சம் மட்டும் எனக்கு இல்லை என்றால் அவருடைய முகத்திலே கூட நான் துப்பி இருப்பேன், அந்த அளவுக்கு அவர் மீது எனக்கு வெறுப்பாக இருக்கிறது என்று சொன்ன பொழுது, அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சையதுனா சாபித் இப்னு கைஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவை அழைத்து இந்த மாதிரி விஷயத்தை சொல்லி, அப்போ அவங்க மனைவிட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, அப்படின்னு சொன்னா அப்போ சாபித் உனக்கு கொடுத்த மகரை நீ திருப்பி தந்து விடுவாயா அப்படின்னு கேட்கறாங்க. அப்ப அவங்களும் சரின்ன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க. வந்து சாபித் ரலியல்லாஹு வந்த பொழுது சாபித் இப்னு கைஸ் ரலியல்லாஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹுதில் ஹதீகத ஃபதல்லிக்ஹா, அவ தரக்கூடிய தோற்றத்தை இவளாக பெற்றுக்கொண்டு அவளை தலாக்கு விட்டு விடு. இதுதான் இஸ்லாத்திலே நடந்த முதல் ஹுலாவுடைய தலாக். இதை வைத்துக் கொண்டு உலமாக்கள் என்ன சொல்கின்றார்கள், இந்தியாவை பெற்றுக்கொண்டு பிரிய வேண்டும் என்று குர்ஆன் சொல்லவில்லை, பிரிந்தால் குற்றம் இல்லை என்கிற. அப்படி என்னால் என்ன சொன்னோம், பிரிஞ்சுதான் ஆகணும்னு குர்ஆன் சொல்லலை. ஒரு காலம் அப்படி ஒரு இக்கட்டான சூழலுக்கு போயிட்டாங்க, பிரிந்தால் குற்றம் இல்லை என்றுதானே தவிர பிரிய வேண்டும் என்று குர்ஆன் சொல்ல. பொதுவா இஸ்லாத்துல இந்த நிக்காஹுடைய விஷயம் எந்த அளவுக்கு அது வலியுறுத்தப்படுகிறது என்று சொன்னால், அந்த கணவன் மனைவியினுடைய உறவு கடைசி வரை நீடித்திருக்க வேண்டும்.
அது நீடித்திருப்பதற்குண்டான எல்லா கால சூழல்களையும் இந்த ஷரியத்து நமக்கு அனுமதி. எந்த அளவுக்குன்னு சொன்னா, மற்ற நேரங்களிலே ஷரியத்தால் தடுக்கப்பட்ட சில காரியங்களும் கூட கணவன் மனைவியினுடைய அந்த உறவுகள் சேர்ந்திருக்க வேண்டும் என்பதிலே சில விஷயங்களை அனுமதி தருகிறது. பொதுவா அந்நிய பெண்களை பார்ப்பதை ஷரியத் தடுக்கிறது. ஆனால் திருமணத்திற்கு முன்னால் அந்த பெண்ணை ஒரு முறை பார்த்துக் கொள்வதற்கு அனுமதி தருகிறது. இன்னும் சொல்ல போனால் இஸ்லாத்திலே ஷரியத்திலே பொய் செல்வது என்பது பெரும் பாவம். ஆனாலும் மனைவியை திருப்திப்படுத்துவதற்காக, அந்த திருமண உறவு பந்தம் நிலைத்திருக்க வேண்டும் என்பதற்காக பொய் சொல்லிக் கொள்வதற்கும் அனுமதி தருகிறது. இப்படி திருமண பந்தம் முறிவதை ஒரு காலம் இஸ்லாம் விரும்புவதில்லை. அது எப்படியாவது சேர்ந்திருக்க வேண்டும் என்றுதான் சொல்கிறார். அதனால தான் பொதுவா ஒரு விஷயம் ஹலாலா இருந்தா அது அல்லாஹ்வுக்கு கோபத்தை ஏற்படுத்தாது. ஒரு விஷயம் அல்லாஹ்வுக்கு கோபத்தை ஏற்படுத்துகிறேன் என்றால் அது ஹலாலாக இருக்காது. ஆனாலும் கூட ஒரு ஹலாலான காரியம் அல்லாஹ்வுக்கு கோபத்தை தருகிறது என்று சொன்னால் அபுகது ஹலாலி இலல்லாஹி அத்தலாக், தலாக் மட்டும்தான். அந்த அளவுக்கு இந்த விஷயத்திலே ஷரியத் மிகவும் கடினமாக மிகவும் கண்டிப்பாக இருக்கிறது. எனவே இன்றைய காலகட்டத்திலே அப்ப அடுத்து அப்ப பெண்களுக்கு தலாக்கினுடைய உரிமையே இல்லையா என்கின்ற கேள்வி நமக்கு வருகிறது. ஹுலாவா தலாக்கா இருந்தாலும் ஹுலாவா இருந்தாலும் ஃபஸ்கா இருந்தாலும் எந்த சூரத்திலேயும் கணவனோ அல்லது காதியோ அல்ல இஸ்லாமிய அரசாங்கம் தான் முடிவு செய்ய வேண்டும். அப்போ பெண்களுக்கு உரிமை இல்லையா என்றால் பெண்களுக்கும் இஸ்லாம் ஒரு உரிமையை தருகிறது. ஆனால் என்ன, இந்த ஹுலாவுனுடைய மசாயிலேயே அறகுறையமா தெரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு நிறைய பிரச்சனைகள் வருது. அந்த பெண்களுக்கு தரக்கூடிய உரிமையை நாம் தெளிவாக சொல்லிவிட்டால் நிறைய மாப்பிள்ளைகளுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாகிவிடும். இஸ்லாத்துல தஸ்லீமு தலாக் அப்படின்னு ஒரு உரிமை பெண்களுக்கு இருக்கு. அதாவது திருமணத்தின் பொழுதோ அல்லது திருமணத்திற்கு அடுத்தோ அந்த தலாக்கினுடைய உரிமையை ஒரு கணவன் தன் மனைவிடத்திலேயே கொடுத்து விடுவது. சொல்லப்போனால் தமிழகத்தினுடைய தென்னகத்தின் தாய் கல்லூரியாக இருக்கக்கூடிய ஜாமியா பாக்கியாத்து சாலிஹாத்தின் முஃப்தியுல் ஆதம் என்று போற்றப்பட்ட சையதுனா ஆதம் ஹசரத் ரஹமத்துல்லாஹி அவர்கள் அவருடைய வாழ்க்கை வரலாறுல வருது. ஹசரத் அவங்க எந்த திருமணத்திற்கு போனாலும் நிக்காவை நடத்தி செல்வதற்கு போகும் பொழுது கணவன்ட்ட மாப்பிள்ளைகிட்ட சில விஷயங்களை அனுமதி வாங்குவார்கள். என்ன, ஒரு கால் நான் ஆண்மையை இழந்து விட்டால், நான் காணாமல் போய்விட்டால், என்னை பற்றி எந்த தகவலும் உனக்கு கிடைக்கவில்லை என்றால், என்னால் இல்லற வாழ்க்கையிலோ மற்ற வாழ்க்கையிலோ உன்னுடைய கடமையை என்னால் நிறைவேற்ற முடியாவிட்டால் என்னுடைய தலாக்குடைய உரிமையை உன்னிடத்திலே நான் கொடுத்து விடுகிறேன் என்று ஹசரத் அவர்கள் வாங்கி கொண்டுதான் நிக்காவுடைய குத்துபாவை ஓதுவார்கள். இதே தஸ்லீமு தலாக். இப்ப என்ன பிரச்சனைனா, இதை நாம் தெளிவாக சொல்லிவிட்டால் ஆரம்பத்திலே வாங்கி வச்சுட்டு ஏற்கனவே நிறைய பிளாக்மெயில்கள் பண்ணுவாங்க, இதை கையில வச்சுட்டு இன்னும் பிளாக்மெயில் ஆயிரும்.
சொல்ல போனால் இந்த சூழல் எப்படி இருக்கு, ஒரு காலம் இருந்துச்சு, எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் இந்த விஷயத்திற்கு கணவனிடத்திலே ஹுலாவை கேட்பது தப்பு, தவறு என்று இருந்த காலம் போய் சாதாரண விஷயத்துக்கெல்லாம் ஹுலா கேட்டா என்ன தப்புங்கிற மனநிலைக்கு இன்றைய பெண்கள் வந்து விட்டார். எனவே இன்றைய காலகட்டத்திலே இந்த ஹுலாவுடைய சட்டங்களை தெளிவாக அவர்களிடத்திலே எப்பொழுது கேட்க வேண்டும், இக்கட்டான சூழலிலே, கடைசி சூழலிலே தான் ஹுலாவிற்கு செல்ல வேண்டும். அதிலேயும் கூட சில சூரத்துகள் இருக்கிறது. இப்ப அந்த ஹுலாவுக்காக வேண்டி அந்த பெண்மணி தரக்கூடிய அந்த ஃபிதியாவை வாங்கும் விஷயத்திலேயும் உலமாக்களிடத்திலே, அதாவது அந்த பெண்ணின் மேலே தான் தப்பு, கணவன் மேலே எந்த தப்பும் இல்லை, அவளாக பிரிவதற்கு நாடுகிறாள் என்று சொன்னால் அந்த நேரத்தில் ஃபிதியாவை வாங்கிக் கொள்வதிலே இமாம்களிடத்திலே சரி, ஃபிதியாவாக எதை வாங்க வேண்டும்? மகரைத்தான். மகரை விட கூடவோ அல்லது வேற வாங்கினாலும் ஜாயிஸ் தான், ஆனால் மகரை வாங்குவதுதான் ஏற்றம் என்பதாக ஃபுகஹாக்கள் சொல்லித்தரான். இந்த ஹதீஸை சாபித் இப்னு கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஹதீஸை ஆதாரமாக வைத்து அந்த மகரை ஃபிதியாவாக வாங்குவதுதான் ஏற்றம் என்கின்றார்கள். ஆனால் அதே நேரத்தில் கணவன் மேலே குற்றம், அந்த மனைவியின் மேலே எந்த தப்புமே இல்லை, இவனோடு வாழ்வதற்கு தன்னால் முடியவில்லை, இனி இவனோடு வாழ்ந்தால் என் வாழ்க்கை நரகமாகிவிடும் என்ற இக்கட்டான சூழலுக்கு ஒரு பெண் தள்ளப்பட்டு அந்த சூரத்தில் அவள் தன் கணவனிடத்திலே வந்து ஹுலா கேட்டால் உலமாக்கள் சொல்றாங்க, அந்த நேரத்தில் அவன் ஃபிதியாவை வாங்குவது என்பது மக்ரூஹ் தஹரீம் என்று சொல்கிறான். ஆக இப்படி இந்த ஹுலாவினுடைய விஷயங்கள் மிகவும் தெளிவாக சொல்லப்பட்டு, இந்த ஹுலா என்பது ஹுலாவாக இருக்கட்டும் தலாக்காக இருக்கட்டும் முழுவதும் அது கணவனுடைய உரிமையை சார்ந்தது என்பதை நாம் இன்றைய சமுதாயத்திலே குறிப்பாக பெண்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்க வேண்டிய ஒரு இக்கட்டான சூழலிலே கட்டாயத்திலே நாம் இருக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் இதர் இந்த ஹுலா நிகழ்ந்து விட்டால், இன்னைக்கு அது ஹுலா என்பது ஒரு வேடிக்கையாக ஒரு விளையாட்டாக சாதாரணமாக மாறிவிட்டது. இப்போ ஒரு பெண் ஹுலா கேட்கிறாங்க, அவர் கணவரும் ஹுலா கொடுத்துட்டார், இப்ப என்ன சட்டம் என்றால் ஹனஃபி மதுஹபை பொறுத்தவரை அவர் விட்ட அந்த தலாக் என்பது தலாக்கே பாயின் ஆகிவிடும். தலாக்கே பாயின்னா என்ன? இத்தாவுடைய காலத்தில் மீட்ட முடியாத தலாக்கிற்கு தலாக்கே பாயின். அப்படி என்றால் திருமண பந்தம் அத்தோடு முறிந்து விட்டது. பிறகு புதிதாக அவர்களுக்கு திருமணம் நடத்தப்பட வேண்டும். ஆனால் இமாம் அஹமது ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கின்றார்கள், அப்படி ஒரு மனிதர் ஹுலாவை கொண்டு இவனை வாங்கி கொண்டு தலாக் கொடுத்தால் அது தலாக்காக மாறாது, மாறாக அது ஃபஸ்காக மாறும். அதற்கு அவர்கள் சொல்லக்கூடிய ஆதாரம் சையதுனா அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், அன்ன குல்ல மா ஃபீஹி தஹலல் இவது ஃபலைஸ பித்தலாக், எதிலே எல்லாம் பகரம் வந்து விட்டதோ அது தலாக் இல்லை என்று சொல்கிறார். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த குலா என்பது ஒரு காலும் அது பெண்ணுக்குண்டான தலாக்காக ஆகாது என்பதுதான் ஷரியத்துடைய சட்டம் என்பதை சொல்லிக்கொண்டு சத்தியத்தை உரக்க சொல்லவும் அதன்படி சிந்திக்கவும் செயலாற்றவும் வல்ல ரஹ்மான் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் தருவானாக. வாஹிரு தவானானில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பொதுவாக நம்ம எல்லாருமே இந்த தலாக்கு ஹுலாங்கிற வார்த்தையெல்லாம் அந்த அந்த அரபிலேயே உச்சரிச்சுட்டு போயிடுறோம். தலாக் அப்படிங்கிறதுக்கு மனவிலக்கு நம்ம சொல்கிறோம், அது அது தெரிஞ்சிருது, டைவர்ஸ்ன்னு தெரியுது. இந்த லிஹாரு ஹுலா அப்படிங்கிறதெல்லாம் வந்து மக்கள்கிட்ட வந்து அது அது பெண் தரப்பு தலாக் அப்படின்னு தான் புரியப்பட்டிருக்கு. ஆனால் இருந்தாலும் நம்ம அதனுடைய மொழிபெயர்ப்பை வந்து மக்கள்கிட்ட சொல்லும்போது தான் அது என்னன்னு அவங்க புரிஞ்சுக்குவாங்க. நான் நினைக்கிறேன் அநேகமாக ஹுலாவுக்கு வந்து பெண் தரப்பு மனவிலக்கு கோரிக்கைன்னு சொல்லலாம்னு நினைக்கிறேன். மண் ஏன்னா பெண் தரப்பு மனவிலக்கு கோரிக்கை அப்படின்னு சொல்லிட்டு அது தலாக் இல்லைன்னு அர்த்தம் வந்துடும். சரி, ஏன் நான் ஏன் கோரணும், அவன் நினைச்சா தலாக் விடலாம், நான் நினைச்சா ஏன் கோரணும் அப்படின்னு ஒரு கேள்வி வந்தால் அதுக்கு பதில் சொல்லலாம். அது இவன் இவன் வந்து அவனுக்கு செலவழிக்கிறான், அவனுடைய மகரி வகையில் இருக்குது, அப்போ எனவே அதை திருப்பி கொடுக்குற வேண்டிய தேவை இருக்கிறதுனால இதை கொடுத்துட்டு நீ அதை தான் சொல்லி கேட்கறது அப்படின்னு அர்த்தம். அதனால பெரும்பாலும் அந்த மொழிபெயர்ப்புகளையே நம்ம வந்து கொஞ்சம் வெளிப்படையாக சொன்னோம்னா அநேகமாக அந்த புரிதல் ஓரளவுக்கு வரும்னு எனக்கு தோணுது. அதே மாதிரி லிஹார் கூட நம்ம என்ன செய்யலாம்னு சொன்னால் தாய் உப்பு மனவிலக்குன்னு சொல்லி மொழிபெயர்க்கிறோம். அதை அதாவது நம்ம அந்தி அலைய கலஹரி உம்பி அதை தானே என்ன செய்யறோம், லிஹாருன்னு சொல்றோம். தாய் உப்பு மனவிலக்கு, தாயை போல இருக்கிற அப்படின்னு சொல்ற ஒரு டைவர்ஸனுடைய ஒரு வடிவம் அது. அதே மாதிரி ஈலா கூட என்ன செய்யலாம்னு சொன்னா இல்லற வாழ்க்கை தவிர்ப்பு சத்தியம் அப்படின்னு என்ன செய்யலாம். ஸோ அதை அதை அந்த மொழிபெயர்ப்போடு சேர்த்து சொல்லிட்டா ஓரளவு புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும்னு எனக்கு தோணுது இன்ஷா அல்லாஹ். அந்த மாதிரியான ஒரு நிலைமைக்கு வரும் இன்ஷா அல்லாஹ்.